பவானிசாகர் அருகே சின்னபண்ணாரி மாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற 50வது ஆண்டு விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். ஈரோடு மாவட்டம் பவானிசாகரை அடுத்த கராச்சிக்கொரை பகுதியில் சின்னபண்ணாரி மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் 50வது ஆண்டு திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இதையொட்டி கடந்த 3ஆம் தேதி அதிகாலையில் ஐம்பொன்னாலான சின்னபண்ணாரி மாரியம்மன் சிலையை கோயில் வளாகத்தில் நிறுவப்பட்டு 108 சங்காபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சின்னபண்ணாரி மாரியம்மனுக்கு அலங்கார பூஜையும் கோபூஜை, மாலை 108 திருவிளக்கு பூஜை ஆகியவை நடைபெற்றது. 4ஆம் தேதி காலையில் புங்கார், அண்ணா நகர், பெரியார் நகர், புங்கார் காலனி ஆகிய பகுதிகளிலும், 5ஆம் தேதி காலையில் கராச்சிக்கொரை, மேடு, ராஜீவ் நகர் செக் போஸ்ட் ஆகிய பகுதிகளிலும், 6ஆம் தேதி பவானி, காளிங்கராயன் பாளையம், லட்சுமி நகர், சித்தோடு பகுதிகளில் அம்மன் தேர் வலம் வந்தது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை வழிபட்டனர்.